ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாரம் வாரம் டிஆர்பி வந்து வரும். தமிழ் சீரியலோட டிஆர்பி வரும். இந்த வாரம் வந்திருக்கு. இந்த வாரம் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா சிங்கபெண்ணே அப்படிங்கிற serial தான் வந்து இடையில வந்து வரவே இல்லை. ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்து சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற serial தான் வந்தது. கயல் வந்து serial வந்து இடையில வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்து சிங்கப்பெண்ணே வந்திருக்கு. ரெண்டாவது serial வந்து மூன்று முடிச்சு அப்படின்னு வந்திருக்கு. மூணாவது தான் வந்து கயல் வந்திருக்கு. நாலாவது மருமகள். இப்போ மருமகள் இது ரெண்டுமே புது serial சக்கை போட்டு போடுது. போன வாரம் நாலாவது இடத்துல இருந்த சிறகடிக்க ஆசை அஞ்சாவது இடத்துக்கு வந்து போயிடுச்சு. ஆறாவது இடத்துல அன்னம் அப்படிங்கிற serial ஆறாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்குது. இதுவும் புதுசாக உள்ள serial தான். ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா எதிர்நீச்சல் serial எட்டு ஒம்போதில் இருந்தது. இப்போ ஏழாவது இடத்துக்கு வந்துடுச்சு. இப்போ ராமாயணம் வந்து எட்டாவது இடத்துக்கு கொஞ்சம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒம்பது பத்து வழக்கம் போல் பாக்யலட்சுமி பாண்டியன் ஸ்டோர் வந்து இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஜீ தமிழ் தான். கார்த்திகை தீபம், வீரா, அண்ணா வரிசையாக அதுதான் வந்து இடம் பெற்றிருக்கு. இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மருமகள் தொடர் வந்து இடம் பெற்றிருக்கு. இதுக்கப்புறம் நேராக போனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஆகா கல்யாணம் ஒன்று தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மகாநதி மகாநதி ரொம்ப ரேட்டிங் கம்மியாக போச்சு. ஏன்னா காவேரி விஜய் வந்து பிரிக்கிறதுனால மக்களுக்கு பிடிக்கல, அதனால ரொம்ப வந்து போச்சு. இதுக்கு ஃபுல்லாகவே ஜீ தமிழ் தான் வந்திருக்கு. மக்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா சீரியலும் வந்து பார்த்துருக்காங்க. ஐயனார் துணை அப்படிங்கிற serial வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. அது வந்து நாலு புள்ளி முப்பத்தெட்டு எடுத்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி இடத்துக்குள்ளே தான் இருக்குது. பத்து இடத்துக்குள்ளேயும் வரல, அதுக்கு அப்புறம் வரல. ஆனால் மொதல் வாரத்துலேயே நாலு புள்ளி முப்பத்தெட்டு எடுத்திருக்கு. ஒரு நல்ல ஒரு ரேட்டிங் தான் சொல்லலாம். இதுக்கு அடுத்து மூணு புள்ளி எழுபத்தாறு மகாநதி இருக்குது. விஜய் டிவியில் அவ்வளோதான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஜீ தமிழ் serial தான் எடுத்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கையில் கம்மியான விஜய் டிவியில் இந்த சீரியல்லே கம்மியாக உள்ளது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு ஒரு மணிக்கு உள்ள இருக்கையிலே கம்மி வந்து ஒன்று புள்ளி அறுபது எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சக்திவேல் அப்படிங்க அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்தது பொன்னி கண்மணி என்பது ரெண்டையுமே சேர்த்து போட்டாங்க. அது ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தான் வந்து எடுத்திருக்கு. ரெண்டுமே ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தான் வந்து எடுத்திருக்கு. இதுக்கு அடுத்து தங்க மகள் வந்து இந்த வாரத்தோட முடிய போகுது ரெண்டு புள்ளி இருபத்தொன்று, அதுவும் கம்மியாக தான் எடுத்திருக்கு. அடுத்து வீட்டுக்கு வாசப்படி அது ஒன்று புள்ளி அறுபத்தாறு தான் எடுத்திருக்கு. எல்லாமே இருக்கும். அப்புறம் நீ நான் காதலி என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா ரெண்டே முக்கால் வந்து இப்போ மறுபடியும் ரெண்டுக்கு வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் மகாநதி serial வந்து மூணு எழுபத்தாறு ரொம்ப ரேட்டிங் கம்மியாக போயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்தா நாலுக்கு மேலே தான் எப்போவுமே வரும். இதில் விஜயகாவேரி பிரச்சனைனால மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னால எல்லோரும் பயங்கரமாக ஒரே நெகட்டிவ் கமெண்டாக வந்தனால மூணு எழுபத்தாறுக்கு போயிடுச்சு. இதுக்கடுத்து நான் புதுசாக வந்த ஐயனார் துணை அப்படிங்கிற serial வந்து நாலு புள்ளி முப்பத்தெட்டு முதல் வாரமே எடுத்து சாதனை படைச்சிருக்கு. இதுக்கு அடுத்து நாலு புள்ளி அறுபது ஆகா கல்யாணம் எடுத்திருக்கு. இதுக்கடுத்து ஆறு புள்ளி இருபத்தேழு ஆறு பாக்கியலட்சுமி பாண்டியன் வழக்கம் போல் எடுத்திருக்கு. சின்ன மருமகள் தொழில் அஞ்சு புள்ளி நாற்பது வந்து எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சிந்து பைரவி அப்படிங்கிற serial வந்து பத்து மணிக்கு எடுக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மூணு தான் வந்து எடுத்திருக்கு. ஏன்னா வழக்கமான ஒரு கதையை தான் சொல்லலாம். அது ஒரு கம்மியான ரேட்டிங்கில் தான் இருக்குது. இப்போதைக்கு நல்ல போய்கிட்டு serial அப்படின்னு பார்த்தா பாக்கியலட்சுமி பாண்டியன் ஷோ, சிறகடிக்க ஆசை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மருமகள், அதுக்கப்புறம் ஆகா கல்யாணம், அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மகாநதி வந்து ஓரளவு பரவாயில்ல. மகாநதி இப்போ ஐயனார் துணை புது serial போயிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி எல்லா சீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு மதியம் serial எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்குது. தங்கமகள் இந்த வாரத்தோட முடிக்க போகிறா. தனம் அப்படிங்கிற serial வந்து நல்லாயிருக்கு. ஒருவேளை அடுத்த தடவை அடுத்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை அந்த serial வந்து பார்த்திங்கன்னா மதியம் serial எப்போவுமே வராது, வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.